அனைவருக்கும் வணக்கம். மாயை பொய்த்தோற்றம், இது ஒரு டெபினிஷன். இன்னொன்னு, மாயை தான் அறியாமைக்கு காரணம், அல்லது மாயையே அறியாமை அப்படி கூட சொல்லிடலாம். சரியா? மாயை பொய்த்தோற்றம், மாயை அறியாமை அப்படின்னு ஒரு ரெண்டு டெபினிஷன் வச்சா அதை நீங்க எப்படி புரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ ஒரு சிலர் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா, மாயை என்பது பொய்த்தோற்றம் என்பதை எங்களால் ஒப்புக்கொள்ள முடியுமே தவிர மாயை என்பதை அறியாமை என்பதை நாங்கள் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு வாதத்துக்கு வந்தேங்க. ஏனென்றால் பிரம்மம் மட்டுமே சத்தியம், பிரம்மம் மட்டுமே இருக்கின்றது, இருப்பது அதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் அதுவே மாயையாக பலவாக தென்பட்ட போதிலும் அறியாமை என்று, மாயை is equal to அறியாமை என்று சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அறியாமை என்பது எங்குமே இருக்க முடியாது. பிரம்மம் மட்டுமே இருக்கிறது, பிரம்மம் மட்டுமே சத்தியம், ஆதலால் பிரம்மத்தில் அறியாமை இல்லை, ஆதலால் வேறெங்கும் அறியாமை இல்லை அப்படின்னு எல்லாம் வந்து நம்ம பேச முடியும். பட் டீப்பா எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அப்ப கொஸ்டின் கேட்கும்போது கூட நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, நீயும் நானும் வேற வேறன்னு நினைச்சாதான் இந்த மாய விளையாட்டையே நடத்த முடியும். அப்ப நீயும் நானும் வேற வேறன்னு நினைச்சாதான் மாய விளையாட்டை நடத்த முடியும்னா வேற வேற நினைக்கிறதுக்கு பேர் தான் அறியாம. அனைத்தும் ஒன்று என்று நினைப்பது அறிவு, ஞானம். நீ வேற நான் வேற நினைக்கிறது அறியாமை என்று நம்ம கணக்கிடும் போது மாயை is equal to அறியாமை தவறு என்ன இருக்கிறது என்றெல்லாம் நாம் கேட்டோம். இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். நான் என்னோட ஃப்ரெண்டு கிட்ட இதை பத்தி கேட்கும்போது சான்ஸ்கிரிட்ல ஒரு ரெண்டு வார்த்தைகளை கொண்டு பதில் சொன்னான். அவன் என்ன சொன்னான்னா, மாயைக்கு இரண்டு சக்திகள் உண்டு. ஒரு சக்திக்கு பெயர் ஆவரண சக்தி, இன்னொரு சக்திக்கு பெயர் விக்ஷேப சக்தி என்று சொன்னான். ஆவரண சக்தி என்றால் மறைக்கும் சக்தி, விக்ஷேப சக்தி என்றால் வெளிப்படுத்தும் சக்தி என்று ஒரு பதில் சொல்லப்பட்டது. வெளிப்படுத்தும் சக்தினா என்ன அப்படின்னா, ஒன்றை பலவாக வெளிப்படுத்துவதற்கு மாயை அவசியம். அப்போ ஒன்றை பலவாக வெளிப்படுத்தும் சக்தி என்று சொல்வது விக்ஷேப சக்தி. ஆனால் ஒன்று உண்மையில் பலவாக இருக்க முடியாது, பொய்யாகத்தான் உண்மையில் பலவாக இருக்க முடியும். அதனால் இந்த உலக பொய்த் தோற்றத்திற்கு காரணம் மாயை என்று சொன்ன டெபினிஷன் விக்ஷேப சக்தியில் அடங்குகிறது, ப்ரொஜெக்டிங் பவரில் அடங்குகிறது. மாயையால் தான் வெளிப்படுகின்றது. எது? பிரம்மம். பொய்யாகத்தான், உண்மையா வெளிப்பட முடியாதுல்ல, பொய்யாக வெளிப்படுகிறது என்று அந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் மாயைக்கு இன்னொரு சக்தியும் இருக்கிறது. அது என்ன சக்தி அப்படின்னா, ஒவ்வொரு தனித்தனிய இண்டிவிஜுவல் ஜீவா, அதாவது தனித்தனி ஜீவன்களும் தன்னை இந்த உடல் மனம் புத்தி என்று நினைத்து மற்றொன்றை அது வேறு இது வேறு என்று நினைத்தால்தான் அங்கே விளையாட்டை நடந்து கொண்டிருக்கிறது இந்த உலகத்துல இப்போ. அதனால ஒவ்வொரு தனித்தனி ஜீவனும் தன்னை உடல் மனமாக நினைக்கின்றான் அல்லவா, அந்த நினைக்க வைத்தது அந்த ஆவரண சக்தி. சரியா? மறைக்கும் சக்தி. நான் பிரம்மம் பிரம்மம் நினைச்சிட்டு இருந்தா அப்புறம் நான் வந்து கேம் ஆட முடியாது. நான் ஸ்ரீகாந்த் நினைச்சாதான் இந்த மாயையில விளையாட முடியும். நான் பாட்டு பிரம்மம் நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி கேம் ஆடுறது? பிரம்மமா கர்த்தா போக்தா வேறு. கர்த்தா போக்தா பண்ணணும் அப்படின்னா நான் மாயைக்குள்ள வரணும். மாயைக்குள்ள வரணும்னா நான் வேற நீ வேறன்னு நினைக்கிறோம். அப்போ அங்கே பிரம்மம் மறைக்கப்படுகிட்டு இங்கே நான் உடல் என்று நினைக்கப்படுகிறது என்று ஒரு பதிலை தந்தது. சரியா? அப்ப நம்ம டீப்பா நம்ம ரிசர்ச் பண்ணும்போது இப்ப ப்ரொஜெக்டிங் சக்தி அப்படிங்கிறத ஒத்துக்கிறேன், அதாவது வெளிப்படுத்தும் சக்தி பொய்யாக வெளிப்படுகிறது என்று ஒப்புக்கொள்ளுகிறாய். ஆனால் அதனாலேதான் அதுவே அறியாமைக்கும் வித்திடுகிறது என்று சொல்கிறாயே, அதை எப்படி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, அதான் சார், நீ வேற நான் வேற எல்லாரும் நினைச்சிட்டு தானே இருப்பேன். இப்ப எதனால நினைக்கிறோம்? மாயினால தானே நினைக்கிறோம். நீ வேற நான் வேற நினைக்கிறதுக்கு காரணமே மாயை தானே, மாய விளையாட்டு தானே. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அறியாமை இருக்குல்ல, அந்த அறியாமை எப்படி வந்தது? இது ப்ரொஜெக்ட் ஆனதால வந்தது, மாயினால தானே வந்தது. அப்போ மாயை is equal to அறியாமை சொன்னா என்ன தப்பு என்று நாம் வாதாட தோன்றுகிறது. உண்மை போல் தெரிகிறது. பட் டீப்பா எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கறத நீங்க ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இல்லை என்றே வரும். அதாவது வித்யா அவித்யா என்று அழைக்கிறார்கள். சரியா? எதை? அறிவு அறியாமை அப்படிங்கிறத சான்ஸ்கிரிட்ல வித்யா அவித்யா என்று இரண்டு வாசகங்களை சொல்லி அழைக்கிறார்கள். அவித்யை இஸ் மாயையினால் அவித்யை என்று ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. இங்கே நான் வந்து என் ஃப்ரெண்ட்டை டிஸ்கஸ் பண்ணும்போது அவித்யைக்கு தனி இருப்பு இருக்க முடியுமா? வித்யை இல்லாமல் அவித்யாவால் இருக்க முடியுமா? அவித்யா என்ற பெயரிலேயே வித்யா என்று அடங்கி இருக்கின்றது. வித்யா இருந்தால்தான் அவித்யாவும் சேர்ந்து இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அவித்யை என்று ஒன்று தனியாக இருக்கிறது என்று நீ சொல்வது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அறிவு இருந்தாதான்டா அறியாமையே இருக்கும். அறிவே இல்லைன்னா அறியாமை எப்படி வரும்?
அறிவுதான் அறியாமை என்று சொல்லுகிறது. அறிவே இல்லாதவன் அறியாமை எப்படி என்று சொல்ல முடியும்? உதாரணமா நான் அறியாமையில் இருக்கிறேன் என்று சொல்வதற்கு அறிவு வேண்டும். அறிவே இல்லைன்னா நீ வந்து கல்லு மாதிரி இருக்கணும், சரியா? கல்லுக்கே நம்ம பேரிட்டு இருக்கோம், ஒரு கான்சியஸ்னஸ் இல்லாத ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அறியாமையில் இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அவன்கிட்ட அறிவு இருந்தா தானே அதை சொல்ல முடியுது. அப்போ அறிவு இல்லாமல் அறியாமை இருப்பதற்கு வாய்ப்பே இல்லையே என்ற அந்த வாசகத்தை கேட்கும்போது இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சூப்பரான ஒரு விளக்கம் எனக்கு தரப்பட்டது. என்னன்னா, ரெண்டு விஷயமா பிரிச்சுக்கலாம். ரெண்டு பேர் வாதாடுறாங்க, சரியா? ஒருத்தன் வந்து அறியாமை எங்க இருக்கு முதல்ல கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம்னு சண்டை போடுறாங்க. ஒருத்தன் சொல்றான், ஒருத்தனுக்கு பேரு ஜீவ ஆக்ஷரிய அப்படிங்கிற கட்சி, ஜீவ ஆச்சரிய ஒரு ஏதோ ஒண்ணு. இன்னொன்னு பரமாத்மா ஆச்சரிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி, சரியா? அப்படியே சிம்பிளா வச்சுக்கோங்க. ஜீவனுக்கே அறியாமைன்னு ஒரு கட்சி வாதாடுதுங்க, பரமாத்மாவுக்கு அறியாமைன்னு ஒரு கட்சி வாதாட போகுதுங்க. ரெண்டு பேர் அறியாமை கண்டுபிடிக்கிற சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, சரியா? உடனே இந்த பரமாத்மா அப்படிங்கிற கட்சிக்காரன் சொல்றான், டேய் லூசு பையிலே, என்னைக்காவது பிரம்மம் பேசி இருக்கிறதா? அது அக்கர்த்தா, அது அபோக்தா, அது அது பாட்டுக்கு ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கு, சரியா? பிரம்மம் நான் அறியாமையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கவும் முடியாது, பேசவும் பேசாது, நினைக்காது. அது எப்பயுமே பியூரா தானே இருக்கு. ஸ்பஷ்டமா பேசிட்டு இருக்கிறது ஜீவன் தானே. நான் அறியாமையில் இருக்கேன், அறியாம கண் கூட அறியாமையில ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்கான், அறியாமையில் இருக்கேன்னு சொல்றான். இங்க எல்லா அறியாமையும் ஜீவனிடத்தில் தானே நடந்து கொண்டிருக்கிறது. என்ன உனக்கு பெருசா சந்தேகம் வந்துருச்சு அறியாமை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்று இந்த பரமாத்மா அப்படிங்கிற கட்சிக்காரன் பேசுறான். ஜீவன்கிட்ட தான் அறியாமை இருக்கு அப்படின்னு. உடனே ஜீவன் கட்சி வாதாடுது, நாங்கெல்லாம் வந்து அறியாமை எங்க கிட்ட வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு சொன்னதெல்லாம வாஸ்தவம் தான். எப்படி வந்தது? பிரம்மமாக அந்த ஒன்றாகவே நீ இருக்கிற மாதிரியே இருந்திருந்த அப்படின்னு சொன்னா என்கிட்ட அறியாம வந்திருக்குமா ஐயா? நீ ரெண்டா மாறின, நீ ரெண்டா மாறினதுனாலதான் எங்க கிட்ட அறியாம வந்துச்சு. ரெண்டா மாறுறதுதான் அறியாம. அனைத்தும் ஒன்றுன்னா ஞானம், டுவாலிட்டின்னா அஞ்ஞானம். இதுதானே டெபினிஷனு. இப்ப ரெண்டா மாறினதுன்னா பிரம்மம் நீ தானப்பா ரெண்டா மாறின. ரெண்டா மாறின உங்ககிட்ட தானே அறியாம இருக்க முடியும், என்கிட்ட எப்படி இருக்க முடியும்? நீ மாறினதுனால தானே என்கிட்டயே வந்து இப்ப அறியாம வந்துருச்சுன்னு நீ பேசிட்டு இருக்க. ஆக்சுவலா நாங்கெல்லாம் வந்து அறியாம மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதற்கு மூல காரணமே நீதான். நீ ரெண்டா மாறினதுனாலதான் நாங்க வந்து இப்படி அறியாம மாதிரி நாங்க வந்து இப்படி எல்லாம் நடிக்க வேண்டியதா இருக்கு. அதனால எங்களை நீ குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை, உங்ககிட்ட தான் அறியாம என்று இந்த ஜீவ கட்சி வாதாடுது, சரியா?
இப்போ இந்த பரமாத்மா கட்சி என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? அடே மடையனே, அனைத்தையும் உணர்ந்து தெளிந்து புரிந்து விரும்பி வேண்டுமென்றே ஒரு கல்பிதத்திற்காக பொய்யாக நான் பலவாக விரிந்திருக்கின்றேன் என்றால் அதை அறியாமை என்று சொல்வாயோ மூடனே என்று பரமாத்மா கட்சிக்காரன் வர்றான். சரியா? அறியாமைன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியக்கூடாது, அதுக்கு பேரு தான் அறியாமை. பிரம்மமாகிய ஒன்று நான், இங்க எனக்கு தெரியுது, இங்க பிரபஞ்சம் எனக்கு தெரியுது, பிரபஞ்சமாக இருப்பதே நான் என்று எனக்கு தெரிகிறது, அது பொய்யாக விரிந்திருப்பது நான் என்றும் எனக்கு தெரிகிறது. அனைத்தும் நான் என்று தெளிவாக உணர்ந்து பிரம்மத்தில் தெளித்துக் கொண்டிருக்கிற என்னிடத்தில் அறியாமை என்று சொல்கிறாயே மூடனே என்று பரமாத்மா கட்சி திட்டிடுச்சு. ஆமா இல்ல என்று இந்த ஜீவ கட்சி யோசிக்குது. ஆமா நீ சொல்றதும் சரிதான், நான் சொல்றதும் சரிதானே என்று இந்த ஜீவ கட்சி கேட்கும்போது பரமாத்மாவினாலும் மறுக்க முடியல. ஏன்னா நான் இரண்டாக விரிந்தேன், இங்கே நீ அறியாமை என்ற ஒரு பேரே அங்கே வருகிறது என்ற ஒரு வார்த்தை வருகிறது. இப்போ உங்ககிட்டயும் இல்லை எங்கிட்டயும் இல்லை அப்படின்னா எங்கிருந்து தான் வந்தது அப்படின்னா நான் முதல்ல சொன்ன அந்த ஆன்சருக்கு தான் போக வேண்டியது இருக்கு. கல்பித துவைதத்துக்குள் அறியாமையை நீங்கள் உண்மையாக தேடினால் எப்படி கிடைக்கும்? பிரம்மம் கல்பிதமாகத்தான் துவைதமாக விரிந்தது. அப்போ கல்பிதத்தில் தான் அறியாமை இருக்க முடியும், உண்மையில் இருக்க முடியாது. மாயை என்பதே கல்பிதம், மாயையில் அறியாமை என்பதும் கல்பிதமாகத்தானே இருக்க முடியும், உண்மையாக எப்படி இருக்க முடியும்? ஜீவன் என்பதே கல்பிதம், ஜீவனிடத்தில் அறியாமை என்றால் அதுவும் கல்பிதம் அல்லவா? இப்ப கல்பிதத்திற்குள் உண்மை எப்படி அப்பா இருக்க முடியும்? என்ன லூசு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க என்று மூன்றாம் அவன் ஒருவன் வந்து புத்தி சொல்றான். சரியா? டேய், அறியாமைங்கிறது உண்மையெல்லாம் இருக்காதுடா, அது பொய்யா வேணா இருக்குமே தவிர அது உண்மையாக இருப்பதற்கு வழி இல்லை. பிரம்மம் பரிசுத்த சைதன்யம், அதனிடத்தில் இருக்கும் வாய்ப்பே கிடையாது. ஆனால் ஜீவன் என்பது கல்பிதம், மாயை என்பது கல்பிதம், இரட்டைகள் என்பது கல்பிதம். பிரம்மமே இரண்டாக பிரிந்திருந்தாலும் அது கல்பிதத்தால் பிரிந்தது என்பது முழுமையாக பிரம்மம் உணர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆதலால் இங்கே அறியாமை என்பது பிரம்மத்திற்கு கிடையவே கிடையாது. பிரம்மம் மட்டுமே தான் இங்கே பல்விதமான கல்பிதத்தில் ஜீவனாக இருக்கின்றது. ஜீவன் என்று தனி வியக்தி கிடையாது. பிரம்மத்தை விட்டு தனியாக ஜீவன் ஒன்று இருவனே இல்லவே இல்லை. அப்படிங்கிறப்போ கல்பிதத்திற்காக ஜீவன் அறியாமை போல் நடித்து காட்ட வேண்டியிருக்கின்றது. சரியா? இங்க ஜீவன்னே சொல்லக்கூடாது. பிரம்மம் கல்பிதத்தில் அறியாமை வேஷம் ஏற்றுக்கொண்டு நடிக்கிறதுன்னு சொன்னா இன்னும் பெஸ்ட். அது ஏன் ஜீவன் பிரிக்கணும் மறுபடியும்? பிரம்மமே கல்பிதத்திற்காக பல்வேறு ஜீவ வேஷத்திலே ஒரு மாதிரி எது வேஷம் ஏற்றுக்கொண்டு அறியாமை வேடங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டா அதை மறுக்க முடியாது என்பதாக மாறிவிடுகிறது. ஆதலால் மாயை is equal to அறியாமை என்று சொல்லலாமா என்றால், மாயை is equal to கல்பித அறியாமை என்றுதான் சொல்ல முடியுமே தவிர அது உண்மை அறியாமைன்னு போட்டதுனாலதான் இவ்வளவு குழப்பம் நம்மளுக்கு. சரியா? நம்ம இனிமே புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, இந்த சத்சங்கத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அறியாமை இருக்காப்பா இல்லையாப்பான்னா கல்பிதத்துல மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர, நடிப்புக்காக இருக்க முடியுமே தவிர உண்மையில் இருக்க முடியாது என்ற உண்மையைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப மாயையினால தானே அறியாம வந்துருச்சு அப்படின்னா பொய்யாக வந்தது வாஸ்தவம் தான், ஆனா அது உண்மை இல்லை. எப்படி வந்து இரட்டைகளுக்கு தோற்றம், பொய் தோற்றத்திற்கு காரணம் இந்த பிரம்மமோ, அப்படி பொய் அறியாமைக்கு காரணம் பிரம்மம்னு வேணா சொல்லிக்கோ. உண்மையான அறியாமை இருக்கிறது, உண்மையான அறியாமைக்கு இல்லவே இல்லை அப்படின்னா பொய் தோற்றத்திற்கு பிரம்மம் காரணம், பொய் அறியாமைக்கும் பிரம்மம் காரணம் வேணா சொல்லிக்கலாம், தப்பில்லை. சரியா? ஆனால் உண்மையில் அறியாமை என்பது இல்லவே இல்லை. இருப்பது ஒரே உண்மைதான், அது பிரம்மம் மட்டுமே தான். அது கல்பிதமாக பொய் தோற்றங்களாகவும் இருக்கிறது, பொய் அறியாமையாகவும் இருக்கின்றது என்று அறியாமையும் சேர்த்து புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கான விடை கிடைக்கும் என்று நம்புகின்றேன்.